60 வயசுக்கு மேல இருக்க ரெண்டு ஏழை விவசாயிகளுக்கு சம்மன் அனுப்பின அமலாக்கத்துறை. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை பதவி நீக்கம் பண்ணணும்னு குடியரசுத் தலைவருக்கு கடிதம் எழுதின IRS அதிகாரி. எனக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்ற பாஜக பிரமுகர். இவங்க எல்லாருக்கும் என்ன சம்பந்தம்? என்ன விஷயம் நடக்குது? சேலம் மாவட்டம் ஆத்தூருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ராமநாயக்கன் பாளையம் அப்படிங்கிற கிராமத்துல இருக்கக்கூடிய ரெண்டு விவசாயிகள் கண்ணன், கிருஷ்ணன். ஒருத்தவருக்கு 72 வயசு, இன்னொருத்தவருக்கு 67 வயசு. ரெண்டு பேருமே விவசாயிகள். அவங்களுக்கு சொந்தமா 6 ஏக்கர்ல ஒரு நிலம் இருக்கு. அதுக்கு பக்கத்திலேயே சேலம் மாவட்டம் கிழக்கு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய பாஜக பிரமுகர் gunasekaran அவருக்கு சொந்தமான நிலமும் அங்க இருக்கிறதா சொல்லப்படுது. இப்போ அவர் இந்த 6 ஏக்கர் நிலமும் தனக்கு வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. அடிமாட்டு விலைக்கு அவர் வந்து இந்த ரெண்டு விவசாயிகள் கிட்டையும் பேசினதா சொல்லப்படுது. ஆனா இவங்க ரெண்டு பேரும் மறுத்துடுறாங்க. எங்களுக்கு இந்த நிலம் வேணும், இதை வச்சுதான் நாங்க வந்து பிழப்பு நடத்துறோம், விவசாயம் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த ரெண்டு விவசாயிகளுக்கும் அமலாக்கத்துறையிலேருந்து ஒரு சம்மன் வருது. அந்த விவசாயிகள் பட்டியலினத்தை சேர்ந்தவங்க. அந்த சம்மன் அனுப்புனாங்களே அமலாக்கத்துறை அதிகாரிகள், அந்த கடிதத்துடைய மேல் கவர்லயே வந்து அவங்க குறிப்பிட்ட எந்த சமூகத்தை சேர்ந்தவங்கன்னு அந்த சமூகத்துடைய பெயரை, அந்த சாதி பெயரை குறிப்பிட்டே அந்த லெட்டர் வந்து அவங்களுக்கு வருது. ஆனா அந்த லெட்டருக்குள்ளேயும் என்ன காரணத்துக்காக நாங்க வந்து அமலாக்கத்துறை அலுவலகத்துல வந்து ஆஜராகணும் அப்படிங்கிறதுக்கான ரீசன் அந்த சம்மன்ல இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் அவங்க வந்து கடந்த ஜூலை மாதம் அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கு வந்து ஆஜராகிறாங்க. அங்க அவங்கள வந்து துன்புறுத்தினதாகவும் செய்திகள்லாம் வெளிவருது. அதுக்காக இந்த இரண்டு விவசாயிகளுக்கும் சார்பா பிரவீனா அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞர் வந்து நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்துல வந்து ஒரு புகார் மனு கொடுத்ததா சொல்லப்படுது. அதாவது இவங்க ரெண்டு பேரும் ஏழை விவசாயிகள், இந்த மாதிரி பாஜக பிரமுகருடைய தூண்டுதலின் பெயர்ல அமலாக்கத்துறை வந்து இவங்களுக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க. இப்படி அவங்க ஆஜராக வரும்போது அங்க இவங்க வந்து துன்புறுத்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ஃபைல் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ரெண்டு விவசாயிகளும் கண்ணனும் கிருஷ்ணனும் சேர்ந்து சேலம் மாவட்ட எஸ்பிக்கு வந்து ஒரு லெட்டர் அவங்களே நேர்ல போய் ஒரு மனு கொடுக்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து உரிய பாதுகாப்பு வேணும், அமலாக்கத்துறை அதிகாரிகள் கிட்ட இருந்து சம்மன் வந்தது, அங்கேயும் அவங்களுக்கு என்ன விஷயங்கள்லாம் நடந்தது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பாஜக பிரமுகரான gunasekaran இருக்காரு இல்லையா, இவரை குறிப்பிட்டும் இந்த 3 விஷயங்களையும் குறிப்பிட்டு இதுல இருந்தெல்லாம் இவங்களுக்கு பாதுகாப்பு வேணும், இதெல்லாம் நடந்ததுன்னு சேலம் எஸ்பியை நேர்ல சந்திச்சு இவங்க ரெண்டு பேரும் மனுவை கொடுக்குறாங்க. இப்படி எஸ்பி கிட்ட வந்து எங்களுக்கு பாதுகாப்பு வேணும், எங்களுடைய சாதி பெயரை குறிப்பிட்டு இந்த மாதிரி சம்மன் அனுப்பியிருக்க அமலாக்கத்துறை மேல நடவடிக்கை எடுக்கணும், அது மட்டும் இல்லாம இந்த பாஜக பிரமுகர் gunasekaran மேலையும் வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க லெட்டர்லாம் கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கப்போதான் சரக்கு மற்றும் சேவை ஆணையரகத்துடைய துணை ஆணையரா இருக்கக்கூடிய balamurugan அப்படிங்கிற ஒரு குடியரசுத் தலைவருக்கு இப்போ ஒரு கடிதத்தை எழுதியிருக்காரு. அந்த கடிதம் தான் இப்போ இந்த விஷயத்தை வெளியில கொண்டு வந்து மிகப்பெரிய பேசுபொருளா மாத்தி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன லெட்டர் எழுதியிருக்காருன்னா, மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை பதவி நீக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இந்த விஷயத்துக்கும் அவங்களுக்கு என்ன சம்பந்தம்? இவர் அந்த கடிதத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த ரெண்டு விவசாயிகளும் ஏழைகள். அவங்களுடைய வங்கி கணக்குல பார்த்தோம் அப்படின்னா 450 ரூபா தான் பேலன்ஸே இருக்கு. முதியோர் ஓய்வூதியம் வாங்குறாங்க. ரேஷன் கடைகள்ல கொடுக்கக்கூடிய பொருள்களை தான் வந்து அவங்க சாப்பிட்றாங்க. இந்த விவசாயிகளுக்கும் பாஜக பிரமுகருக்கும் ஏற்பட்ட இந்த நில பிரச்சனையில தான் வந்து அமலாக்கத்துறை அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து சம்மன் அனுப்பியிருக்காங்க. நானும் வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல தான் வேலை பார்க்குறேன். எங்களுக்கு கீழே தான் வந்து அமலாக்கத்துறையும் வந்துகிட்டு இருக்கு. இது நாள் வரைக்கும் எங்களுக்கு வந்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் கிட்டயோ அரசாங்கத்திட்டயோ எந்த ப்ரெஷருமே வந்ததில்லை. எல்லாமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட இருந்து நிறைய அரசியல் ரீதியான ப்ரெஷர் வருது. நிதியமைச்சர் nirmalasitharaman பொறுப்பேற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் இந்த அமலாக்கத்துறை அப்படிங்கிறதே வந்து பாஜகவுடைய கொள்கையை பரப்பக்கூடிய ஒரு விஷயமா மாறிடுச்சு. இதை பார்க்கும்போது அமலாக்கத்துறை வந்து பாஜகவுடைய ஒரு கையால் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இது எல்லாத்துக்கும் பொறுப்பேற்றுக்கணும் வந்து nirmalasitharaman தான். அதனால அவங்க உடனடியா பதவி நீக்கம் பண்ணணும். அவங்க வந்து அமைச்சரா பொறுப்பேற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் அமலாக்கத்துறையில இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு balamurugan அவருடைய கடிதத்துல குறிப்பிட்டிருக்காரு. என் குடும்பமும் வந்து ஒரு விவசாய குடும்பம் தான். என்னுடைய முன்னோர்கள் எல்லாம் விவசாயம் தான் பண்ணாங்க. நானும் ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறம் ஒரு விவசாயி தான் இருக்க போறேன். அதனால ஒரு விவசாயிக்காக நான் குரல் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்காரு. இப்போ பாஜக பிரமுகருக்கு சாதகமா இப்படி நடந்துகிட்டதுனால அவங்க ரெண்டு பேருடைய வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டிருக்கு. இதுக்கெல்லாம் nirmalasitharaman அவர்கள் தான் காரணம். அவங்கள உடனடியா பதவி நீக்கம் பண்ணணும் அப்படின்னு balamurugan அவர்கள் குடியரசுத் தலைவருக்கு கடிதம் எழுதியிருக்காரு. இவருடைய கடிதத்துல முக்கியமா ஒரு விஷயத்தை பார்க்கணும். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மாநில அரசு அதிகாரிகளை மாதிரி எங்களோட நிலைமை கிடையாது. என்னுடைய 30 வருஷம் இந்த அனுபவத்துல வந்து உள்ளூர் அரசியல்வாதிகளுடைய அழுத்தம் அவங்களுக்கு சாதகமா நடக்கணும் எதுவுமே இருந்ததில்லை. எப்பவுமே டெல்லியில இருந்து அங்க அரசு அதிகாரத்துல இருக்கிறவங்க தான் எங்களுக்கு அழுத்தம் கொடுப்பாங்க. ஆனா இப்போ வந்து இந்த விவசாயிகளுடைய சான்றெல்லாம் எடுத்து பார்க்கும்போது உள்ளூர் அரசியல் பிரமுகர்களுடைய அழுத்தமே வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கிறதுக்கு இதுதான் ஒரு மிகப்பெரிய சான்றா இருக்கு. இப்படி உள்ளூர் அரசியல்வாதிகளே வந்து அமலாக்கத்துறைக்கு வந்து அழுத்தம் கொடுக்கும்போது எங்களுடைய கடமையை வந்து சரியா செய்ய முடியாத சூழல்லாம் உருவாகுது அப்படின்னு அவரு குறிப்பிட்டிருக்காரு. ஏற்கனவே வந்து அமலாக்கத்துறை அதிகாரிகளை வந்து பாஜகவுடைய கைகூலிகள் அப்படின்னு எதிர்கட்சிகள் குறிப்பிட்டு இருக்கும்போது இவருடைய இந்த கடிதத்துல இது நம்ம முக்கியமான விஷயமா பார்க்க வேண்டியதா இருக்கு. இப்போ இது எல்லாத்துக்குமே காரணமா இருக்கக்கூடிய பாஜக பிரமுகரான gunasekaran என்ன சொல்றாரு அப்படின்னு தகவல் வெளிவந்திருக்கு அப்படின்னா, என் மேல சொல்லப்படுற குற்றச்சாட்டுகள் எல்லாமே உண்மைக்கு புறம்பானது, இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை, இது எல்லாத்துக்கும் பின்னாடி ஏதோ ஒரு அரசியல் சூழ்ச்சி வந்து இருக்கு, அமலாக்கத்துறையில வந்து நான் கம்ப்ளைண்டே கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னதா இந்த விஷயம் வெளிவந்திருக்கு. இந்த கடிதம் வெளிவந்ததுக்கு அப்புறம் தான் இந்த விஷயம் அப்படிங்கிறது பெருசா பேசப்படுது. இப்படி ஒரு விஷயம் நடந்ததே வெளிச்சத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிதியமைச்சரை அவர் வந்து பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொன்னதை எல்லாம் தாண்டி இந்த விஷயத்துல அந்த லெட்டரே நம்ம எல்லாருக்குமே ப்ரூஃபா கண் முன்னாடி தெரியுது. அவங்க சாதி பெயரை குறிப்பிட்டு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்புனது. அப்போ அமலாக்கத்துறை சாதி பெயரை குறிப்பிட்டதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படுமா? எந்த காரணத்துக்காக எதன் அடிப்படையில அந்த ரெண்டு விவசாயிகளுக்கும் சம்மன் அனுப்பப்பட்டது? இதுல பாஜக பிரமுகருடைய அழுத்தம் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது விசாரணை நடத்தப்படுமா? அந்த விசாரணையில என்ன முடிவு வரப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.